கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பெற்ற விருதுகளை பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் சினிமா எக்ஸ்பிரஸ் வாசகர் தேர்வு செய்து வழங்கிய சிறந்த நடிகருக்கான விருது அம்மன் கோயில் கிழக்கால என்ற படத்திற்காக கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் வருடம் தமிழக அரசு வழங்கிய கலைமாமணி விருது கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. மூன்றாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் வருடம் தமிழக அரசு தேர்ந்தெடுத்து வழங்கிய சிறந்த நடிகருக்கான விருது பூந்தோட்ட காவல்காரன் படத்திற்கு கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. நான்காவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் சிறந்த மனிதர் சேவை செய்பவர் என்பதற்காக உலகம் முழுவதும் உள்ள சீக்கியர்கள் குருமார்கள் ஒன்று சேர்ந்து வழங்கிய சிரோன்மணி விருது கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. ஐந்தாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் வருடம் ராணி லக்ஸ் தேர்ந்தெடுத்து வழங்கிய சிறந்த நடிகருக்கான விருது கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. ஆறாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடம் பிலிம்பேயர் ஆங்கிலேய ஏடு வழங்கிய சிறந்த நடிகருக்கான விருதை கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. ஏழாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம் தமிழக அரசு வழங்கிய சிறந்த எம்ஜிஆர் விருது கேப்டன் அவர்களுக்கு கலைஞர்கள் கையால் வழங்கப்பட்டது. எட்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருடம் திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் தந்தை பெரியார் விருது கேப்டன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஒன்பதாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் நடிகர் சங்கம் வழங்கிய கலைச்செல்வம் விருது கேப்டன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பத்தாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம் தினகரன் வாசகர்கள் தேர்ந்தெடுத்து வழங்கிய சிறந்த நடிகருக்கான விருது கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. பதினொன்னாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் சினிமா எக்ஸ்பிரஸ் வாசகர்கள் தேர்ந்தெடுத்து வழங்கிய சிறந்த நடிகருக்கான விருதை கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. பன்னெண்டாவதாக இரண்டாயிரத்தி ஓராம் வருடம் கேப்டன் ஆற்றும் சமூக பணிகள் மற்றும் மனித சேவைகள் தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்டு வழங்கப்பட்ட இந்தியாவின் சிறந்த குடிமகன் விருது கேப்டனுக்கு வழங்கப்பட்டது, பெஸ்ட் சிட்டிசன் அவார்டு. பதிமூணாவதாக இரண்டாயிரத்தி மூணாம் வருடம் அமெரிக்க வாழும் தமிழர்கள் சார்பாக வழங்கப்பட்ட சிறந்த தமிழ் மகன் விருதுகள் கேப்டனுக்கு வழங்கப்பட்டது. பதினாலாவதாக இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. மொத்தம் பதினாலு பட்டங்களை இதுவரை கேப்டன் அவர்கள் பெற்றுள்ளார்கள்.